ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வந்து நோம்பு கஞ்சி ஒன்று செய்யலாம். அது வந்து அவலை வச்சு நம்ம செய்யலாம். அவல் இந்த சிவப்பு அவல் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். சிவப்பு அவல் சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் வந்து நோம்பு சமயத்தில் உடம்பு ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கும். நோம்பு திறக்கும் போது நம்ம அரிசி கஞ்சி தான் வாங்கி பள்ளிவாசலில் வாங்கி சாப்பிடுவோம். இல்லைண்டாக்கா வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுவோம். அது இடையில இடையில இந்த மாதிரி வந்து அவல் கஞ்சி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ உடம்புக்கு நல்லதாக இருக்கும். இதுக்கு வேண்டிய பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், கொத்தமல்லி கருவேப்பிலை கொத்தமல்லி தலையும் எடுத்து வச்சுருக்கிறேன், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா போட போட நான் காமிக்கிறேன். அதுக்கு நம்ம ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் கூட இல்லை, அரை ஸ்பூன் ஆயில் ஊற்றி வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் வேண்டாலும் ஊற்றிக்கோங்க. அது கூட வந்து நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் ஊற்றுறேன். அதிகமாக ஆயில் இதுக்கு தேவைப்படாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். ரொம்ப இருந்தால் திகட்டிகிட்ருக்கோம். இந்த ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் வெந்தயம் இதை எடுத்து வச்சுருக்கேன். இது இதோட நம்ம சேர்த்திக்கலாம். அதிகமான வெந்தயம் சேர்த்திடாதீங்க, கசப்படுத்துகிறோம். இது பொரியட்டும். இது பொரி பொரியட்டும். அதுக்குள்ளே வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு கப்பு நான் வந்து தலையை தட்டை வந்து அவல் எடுத்துருக்கிறேன். இப்போ கால் கப்பு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பாசிப்பருப்பு நம்ம தண்ணியில் போட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இது ஒரு இருபத்தஞ்சி கிராம் கொஞ்சம் மேலே தான் இருக்கும். பாசிப்பருப்பு எவ்வளோ சேர்த்துறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம அப்படியே பச்சையாக இருக்கும்போதே நம்ம வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு சேர்த்திக்கலாம். இல்லைண்டாக்கா இந்த மாதிரி வந்து ஆயில் இப்படி வதக்கிக்கலாம் நம்ம. இந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் வறுபடட்டும். இதில் கொஞ்சம் வறுபட்டு கொஞ்சம் மணம் வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்குவோம். பருப்பு ஓரளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுனால நுரைச்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றணும். பாருங்கள் எப்படி நுரைச்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். பருப்பு வறுபட்டு மணம் வருது. இப்போ அதுக்கு வந்து இப்போ வந்து ப வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் தான் சேர்த்துறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் பத்து வெங்காயம் பதினஞ்சு வெங்காயம் அரிஞ்சு சேர்த்திக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை சேர்த்திருக்கிறேன். அது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி எடுத்து வச்சுருக்கிறேன். குட்டி மிளகா தான், பெரிய மிளகா இருந்தால் ஒரு மிளகா போடுங்க. வந்து இது காரம் அதிகமாக இழுக்காது. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை நம்ம சேர்த்திக்குவோம். இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, பொன்னிறமாக வந்தால் போதும். வதங்கி வரட்டும்.
வெங்காயம் வதங்கி வந்துட்டுருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து இந்த அவலை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். மெசரிங் கப்பில் தலையை தட்ட ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு நா மூணு பேர் நாலு பேர் கஞ்சி குடிக்கலாம். அவங்கவுங்க சாப்பிட்ற பொறுத்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சமைச்சுக்கோங்க. இது நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். காலையில் டிஃபனாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு தடவை கழுவுனா தான் அதில் இருக்கிற உமி அதெல்லாம் தவிடு எல்லாம் போகும். இப்போ நான் கழுவி எடுத்துட்டேன், இது இருக்கட்டும். வெங்காயம் வதங்கி வந்துட்டுருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துறேன். அதிகமாக சேர்த்தக்கூடாது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சேர்த்துனா நல்லா இருக்காது. அதை தக்காளி வந்து ஒரு குட்டி தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த குட்டி தக்காளி இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த கஞ்சி செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம். பாருங்கள், தக்காளி இவ்வளோ தான், நான் அதிகமாக சேர்த்தலை. இது எல்லாமே சேர்ந்து வதங்கி வரட்டும். அவ்வளோ தண்ணி வடிச்சிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன், இருக்கட்டும் அப்படியே. அவ்வளோ ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து வெள்ளையாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் வதங்கி வந்துட்டுருக்குது. இப்போ இந்த அவலை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா புழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. வெள்ளை அவல் கிடைச்சா வெள்ளை அவல் சேர்த்துங்க. ஆனால் சிவப்பு அவலில் தான் நல்லாயிருக்கும் கஞ்சி. இது கிடைக்கலண்டாக்கா வெள்ளை அவலை நீங்கள் சேர்த்துக்கோங்க, சேர்த்து பயன்படுத்திக்கோங்க. நாம் நோன்பு வச்சு நோன்பு திறக்கும்போது சிலருக்கு எல்லாம் நோன்பு வச்சாவே வாயெல்லாம் புண்ணாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வயிறெல்லாம் எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலருக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்குது, நோன்பு வச்சாவே ரொம்ப வந்து டயர்டாக இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நோன்பு திறக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி செஞ்சு நம்ம சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். அது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமான உப்பு தேவையில்லை, கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா மீ மறுபடியும் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் நோன்பு வச்சா வாயில் புண்ணு வந்துடுது, வயிறெல்லாம் எரிச்சல் வந்துடுது, இப்படி தான் சொல்கிறாங்க. அந்த இதுக்கெல்லாம் இது ஒரு தீர்வாக இருக்கும். இப்போ நான் வந்து அது கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பால் இதோட நான் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக தேங்காய் பால் சேர்த்துனோம்னாக்கா நமக்கு வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாமே நல்லாயிடும். நோன்பு வைக்கிறதுக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்ல இதாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்த வேணாம், ஓரளவுக்கு அது வேகிற அளவு பருப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சேர்த்திக்கலாம் நம்ம. இது வேகட்டும். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்குது. இது வெந்து வரட்டும். இது பாருங்கள், கொதி வரப்போகுது. நல்லா ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுறலாம். ரெண்டு விசில் வந்து ஹையில் வச்சுக்கோங்க, ரெண்டு விசில் மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கொதி வந்ததும் நம்ம இது விசில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக வந்து நோம்பு சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ப முப்பது நாளைக்கு ஒரு பத்து நாளாக இந்த மாதிரி வந்து கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்படியே விட்டால் கூட வெந்துடும். நம்ம வந்து வீடியோக்காக நான் குக்கரை வச்சுட்டு நான் செய்கிறேன். இல்லாட்டி அப்படியே கொஞ்சம் நேரம் அனலில் விட்டோம்னா அப்படியே வெந்து நல்லா குழஞ்சி அழகாக வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி செய்ய முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். நோம்பு வர்றதுக்கு முந்தையே நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிக்குதா இல்லையான்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது கொதி வரப்போகுது. கொதி வந்ததும் நம்ம இதுக்கு மூடி போட்டுக்கலாம். ஆயில் மாத்திரம் அதிகமாக சேர்த்திடாதீங்க. மொ மொத்தமாகவே முக்கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துனா போதும். இப்போ நான் மூடி போட்டு வச்சிட்றேன். இது நல்லா நாலு விசில் வரட்டும். இப்போ விசில்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்க நம்ம குக்கரில் எவ்வளோ நேரம் எடுக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா பாசி பருப்பு போட்டிருக்கிறோம், அதனால். இப்போ பாருங்கள், இந்த கஞ்சி இந்த பதத்துக்கு வெந்து வந்திருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுண்டாக்கா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு நம்ம கலந்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன் நான். ரம்ப இலை இருந்தால் ரம்ப இலையும் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாலை நான் இதோட சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இது லேசாக ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வச்சுருப்போம். கொதி வந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து இது கொஞ்சம் ஆற விட்டால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும், எடுத்து குடிக்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம நோன்பு திறக்கிற நேரத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. இந்த பாபிமா சொல்லுதேன்ட்டு ஒரு தடவையாக செஞ்சு பாருங்கள். இது கொதி வரட்டும். பாருங்கள், நம்ம பள்ளியாசலில் வாங்குகிற கஞ்சி மாதிரியே இருக்குது. இப்போ இது வந்து அவள் வந்து கரையை வேகாமல் கொஞ்சம் வெந்துடும். ஆனால் அப்படியே ஒன்று ஒன்று முழுசாக இருக்கும். அது பிடிக்குண்டா அப்படியே விட்டுருங்க. இல்லைண்டா இப்படி ஒரு தடவை இப்படி நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி மசியாக இப்படி கலக்கி கொடுத்துக்கிட்டோம்னா நல்லா மசிஞ்சிரும். இது ஒரு கொதி வரணும். வந்து இது வாய் புண்ணுக்கு தான் இது ரொம்ப நல்லது. தேங்காய் பால் இருக்கிறதுனால நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது கொதி வந்ததும் நான் மாற்றிட்டு காமிக்கிறேன். இதுக்கு தே மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை நான் சேர்த்துக்கிறேன். கொதி வந்துருச்சு. பாருங்கள், இந்த நோம்பு கஞ்சி எவ்வளோ அழகாக வந்திருக்குது, எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். பாதி பார்த்து பார்த்துட்டு தள்ளி விடாதீங்க. எனக்கு வந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ பாருங்கள், இந்த கஞ்சி இவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ காலை டிஃபனுக்காகவும் நான் செஞ்சுருக்கிறேன். இதை வந்து நான் இன்றைக்கி பூரா இதுதான் எனக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நோன்பு வைக்க எல்லாரும் நோன்பு வைக்கணும். எல்லாம் நல்லபடி உடல் நலத்தோடு சலாமத்தாக இருக்கணுன்ட்டு ஆண்டவன்ட்டு எல்லாருமே துவா செய்யுங்க. நானும் துவா செய்கிறேன். எனக்காகவும் நீங்கள் எல்லோரும் துவா செய்யுங்க. நல்லபடி நோன்பு வைக்கணும் நம்ம. அஸ்ஸலாமு அலைக்கும்.